மாண்பக உறுப்பினர் செல்லூர் ராஜ அவர்கள் மாண்பு பேரைத் தலைவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறீங்க ஊழியர்களுக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் போக்குவரத்து துறை அமைச்சர் போக்குவரத்து துறை அமைச்சர் ஒரு இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி தென் மாவட்ட மக்கள் வந்து இப்போ இந்த கேலம்பாக்கம் நிலையத்தில் புது பேருந்து நிலையத்தை திறந்துட்டீங்க திறந்து அதான் அதுக்கு அங்க ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க ரொம்ப அங்க இருந்த டவுனுக்குள்ள வர்றதுக்கு சென்னைக்குள்ள வர்றதுக்கு போக்குவரத்து சொன்னா சரியா வரும் ஏன்னா பேருந்துகள் அதிகமாக அதிகப்படுத்தி தரணும் ரெண்டாவது இந்த எல்லாம் தென் இருந்து வேலையை கட்டு வர்றாங்க மாபு முதலமைச்சர் அவர்கள் இதுல கருணை காமிச்சு அந்த பஸ் எல்லாம் இயங்குற வரைக்கும் அந்த காலையில அதிகாலையில வேலைக்கு வர்றாங்க வர்றாங்க அவங்கள கொஞ்சம் முன்னால இங்க பேருந்து நிலையத்தை கொண்டு விட்டா நல்லா இருக்கும் பேரவைத் தலைவரே உங்க சார்பாகவும் தென் மாவட்ட எம் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் என்னுடைய கோரிக்கை நல்ல தென் மாவட்ட மக்கள் படிக்காதவங்க சொன்னத படிக்காதவங்க வர்ற படிச்சிருக்காங்க மாண்மிக அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே ஆனால் செல்லூர் அவர்களுக்கு முதலில் என்ன நன்றி தை முதல் நாளை புத்தாண்டாக ஏற்றுக்கொண்டு வாழ்த்து சொன்னார் மிக்க நன்றி அடுத்தது என்னை எடுத்தோடனே நீ விட்டு அண்ணனை பார்த்தாலே எங்களுக்கு எனக்கு மட்டும் இல்லை மொத்த சபைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் நீங்கள் இருந்தாலே எல்லாருக்கும் ஆனந்தமாக சரி போகிறோம் அதனால் உங்கள் மகிழ்ச்சி எங்களுக்கும் மகிழ்ச்சி அண்ணன் ஒரு கருத்தை சொன்னீங்க அது கேளம்பாக்கம் இல்லை கிலாம்பாக்கம் முதல்ல அதை கிளியர் வரணும் அது இந்த குழப்பம் உங்களுக்கே இருக்குது அடுத்தது கிலாம்பாக்கத்தை தேர்ந்தெடுத்தது உங்களுடைய ஆட்சியில் தான் இங்கே போக்குவரத்து நெரிசல் இருக்குது அங்கே கொண்டு போவோன்னு தேர்ந்தெடுத்தது நீங்கள் அதை நாங்கள் வந்து உங்களை போல் நாங்கள் ஆரம்பித்த திட்டத்தை பாதியில் விட்டு போகிறது மாதிரி இல்லாமல் எங்களுடைய மாண்விக்கு திராவிட மாடல் முதல்வர் உங்கள் திட்டத்தை மிக சீராக சிறப்பாக நிறைவேற்றி முப்பது சதவீதத்தில் நீங்கள் விட்டு போன பணியை முழுமைப்படுத்தி இன்னும் கூடுதல் வசதிகள் என்ன தேவையோ பார்த்து பார்த்து செய்ய உத்தரவிட்டு அண்ணன் சிஎம்டி துறை சார்பாக அண்ணன் சேகர்பாபு அவர்களும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் அடுத்தது ஏற்கனவே பாரிமுனையிலிருந்து கோயம்பேடுக்கு பேருந்த மாற்று பேருந்து நிலையத்தை பொழுது இதே போன்று தான் பல்வேறு பிரச்சனைகள் வந்தது அப்போ இதே போல் பத்திரிக்கையில் தலைப்பு செய்தியில் இல்லை கோயம்பேட்டில் வந்து தண்ணீர் இல்லை சாப்பாடு கிடைக்கல ஓட்டுநர்கள் வந்து பேருதின் கீழே படுத்திருக்காங்க இது உங்காட்சியில் அப்படின்லாம் போட்டாங்க ஒரு மாற்றம் வருகின்ற வருகின்றபோது அதை சில நேரங்களில் எடுத்தோடனே கொஞ்சம் ஒரு சில தயக்கம் இருக்கும் அவ்வளோதான் ஆனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முழுவதுமாக மக்கள் ஏற்றுக்கொண்டு அங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் பேருந்தில் பயணிக்கிறவர்கள் யாரும் இது குறித்து பிரச்சனை எழுப்பவில்லை பேருந்தில் பயணிக்காத அண்ணன் போன்றவங்க தான் இதை ஒரு பிரச்சனையாக தான் என்னுடைய இந்த நேரத்தில் கருத்து நம்ம கோயம்பேடு பேருந்து நிலையம் இயங்கினால் எதிர்காலத்தில் வந்து மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க பேருந்துகளுடைய நீக்க அதிகரிக்க அதிகரிக்க நகரத்திற்குள்ளே வந்து செல்லும்போது போக்குவரத்து நெரிசல் அதனால் ஏற்படுகின்ற சிரமங்கள்லாம் தான் நீங்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க அந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது முழுவதுமாக அங்கிருந்து பேருந்துகள் இயக்குவதிலிருந்து கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்பட்ட நூறு சதவீத பேருந்துகளில் இருபது சதவீத பேருந்துகளை மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் எண்பது சதவீத பேருந்துகளை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் இயக்கப்படுகிறது அதில் ஏன் மாதாவரத்துலேருந்து இயக்குறோம்னா மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள் வடசென்னை பகுதியில் இருக்கின்ற மக்கள் கோயம்பேடுக்கு வருவதற்கே சிரமமாக இருந்து அவங்க கிளாம்பாகம் போக சிரமப்படுவாங்க அதனால் அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று முதல்வருடைய உத்தரவின்படி வடசென்னை பகுதியில் இருக்கின்ற அது திருவொற்றியூராக இருந்தாலும் ராயபுரமாக இருந்தாலும் ஆர்கே நகராக இருந்தாலும் இந்த பகுதி ஆவடி அம்பத்தூர் இந்த பகுதியை சேர்ந்தவங்க எல்லாம் இப்போ மாதாவரத்துலேருந்து இருபது சதவீத பேருந்து இயக்கும்போது அவங்க எளிதாக அங்கிருந்து பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது மீதி எண்பது சதவீதம் பேருந்து முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படுகிறது இனி ஒரு தடவை வந்து இங்கேருந்து இறக்கணும் அங்கேருந்து இயக்கணும்னா மக்களுக்கும் குழப்பம் வரும் ரெண்டு இடங்களிலிருந்து இயக்குவது என்பது சாத்தியம் இல்லாதது அப்படி இயக்கினால் எங்கே பேருந்து வந்து தேவைப்படுது கூடுதலாக தேவைப்படுது வரும்போது இங்கே தேவைப்படுது அங்கே தேவைப்படுதுலாம் பார்க்கலாம் சிரமம் கிளாம்பாக்கம் முழுமையாக செயல்படத் தோகிவிட்டது அங்கிருந்து மக்கள் வந்து சென்னையிலிருந்து செல்வதற்கு நகரத்திலிருந்து செல்வதற்கான நகர்ப்புற மாநகர பேருந்துகள் முழுமையாக ஏற்பாடு செய்யப்பட்டு இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது எனவே கிளாம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் அண்ணன் செல்லூர் ராஜு வந்தீங்கன்னா நானும் அண்ணன் சேகர்பாபும் என்னால் அழைச்சிட்டு போகிறோம் கிலாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முழுவதுமாக சுற்றி காட்டுகிறோம் என்னென்ன வசதிகள் இருக்கிறது என்பது அங்கே கூடுதலாக ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னாலும் செஞ்சுருவோம் அதே போல் பேருந்து வசதி இல்லை இல்லைங்கிறது வந்து அது வந்து ஒரு மிக மிக தவறான கருத்து ஏன்னா கோயம்பேடியிலிருந்து இயக்கப்பட்ட அந்த பேருந்துகள் இப்பொழுது கிலாம்பாக்கத்திலிருந்தும் மாதாவரத்திலிருந்து இயக்கப்படுகிறது எனவே எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மக்கள் பயணிக்கிறார்கள் வந்தால் அன்னை அழைத்து சென்று காட்டுவதற்கு தயாராக இருக்கிறேன் நன்றி